Hey guys, Assalamu alaikum, welcome to my channel. Sunday morning இன்றைக்கி நாங்கள் வெளியே வந்திருக்கோம், வீட்டில் இல்லை. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட மாமா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க பையன் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து எனக்கு தம்பி மாதிரி தான் வேணும். ஸோ பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவுங்கிறதுனால ஸ்கூல் லீவ் டயத்தில் தான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் கிளம்ப முடியும். வந்தோடனே எங்கள் ரெண்டு பொண்ணும் குஷியாக விளையாட ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நீங்கள் பாட்டுக்கு விளையாடிட்டுருங்க, நான் பாட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன்னு. இதோ இவங்க தான் அந்த வெளிநாட்டிலேருந்து வந்த என் பிரதர். ஸோ அது வந்து அவங்க பொண்ணு, இப்போ தான் குழந்த பிறந்துச்சு, ஃபஸ்ட் பேபி. ஸோ இது என் பொண்ணு, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்போ என் பெரிய பொண்ணு கொஞ்ச நேரம் இங்கே வந்து உட்காருமா, மாமா கிட்ட உட்காரு, நான் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். வாய்ப்பே இல்லை ராஜான்னு அவள் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருந்தா. அவளுக்கு இந்த மாதிரி ரெண்டு குட்டீஸ் கிடச்சிட்டா போதும், ரொம்ப ஜாலியாக அவள் பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பாள், டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டான் என் பெரிய பொண்ணு. என் சின்ன பொண்ணு வந்து அந்த கார்பெட்டில் என்ன இருக்குன்னு தெரியலை, ஒரு விரலை வச்சு அதை நோண்டி நோண்டி பார்த்துட்டு இருந்தா. நாங்கள் விட்டுட்டு இந்த சைடு வந்து உட்காந்துட்டேன், வீடியோ எடுக்கலாமே, தவழ்ந்து வருவாளே வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா மேடம் அந்த இடத்த விட்டு அசையவே இல்லை. ரொம்ப நேரம் அங்கே அப்படியே தான் உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் ஒரு ஒரு விளையாட்டு சாமானாக தட்டி தட்டி அடிச்சு அடிச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மேடம் நான் வந்து வந்தாங்க. பெரிய டாஸ்க்கு தான் இதெல்லாம். நான் வந்து எந்த மூமெண்ட்ஸையும் மிஸ் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு பொண்ணுக்கும் சரி இப்போவும் சரி, ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி வச்சுப்பேன், வீடியோ எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா பெரிய பொண்ணாக ஆனதுக்கப்புறம் நம்ம போட்டு பார்க்குறப்போ நம்மளுக்கே ஓ இப்படிலாம் இருந்தால நம்ம பொண்ணுனே, ஃபஸ்ட்டு பொண்ணும் அப்படி தான் இப்படிலாம் இருந்தாளா அப்படின்ட்டு ஒன்று தோணும். ஸோ என் மாமியார் அப்போவே கேட்பாங்க, என்ன புஸ்கு புஸ்குன்னு எல்லாத்துக்கும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு. அது வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல் தான். இந்த மாதிரி குட்டி குட்டி சந்தோஷத்தை எல்லாம் கேப்சர் பண்ணி வச்சா பெருசாக போய் பார்த்துக்கலாம், மைண்டில் எப்போவுமே இருக்காது நம்மளுக்கு. இவ பேர் வந்து யுஹா. நாங்கள் பாருங்கள் என்ன பண்ணுறான்னு. என் பொண்ணு கவுனை பிடிச்சி இழுத்து அவ்வளோ குஷியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அது அழகாக இருந்துச்சு பார்க்குறப்போ. அவள் சிரிக்கிறதும் அழகாக இருக்கும். ஸோ கண்ணெல்லாம் பிடிச்சி, ஆனால் என் பொண்ணு அழுவலை, எதையும் தாங்கும் இதயம்னு உட்காந்துருந்தா வாங்கிக்கிட்டு. என் பாப்பாவுக்கு வந்து ரெண்டு பல்லு வந்துருச்சுங்க, குட்டியாக ஃபுல்லாக வெளியில் வரலை, பட் நல்லா போட்டு கடிக்கிறாங்க. ஆனால் நல்லா இங்கே அடி வாங்கிக்கிட்டாங்க. அவங்க முயற்சி பண்ணுறதுக்குள்ளே, என் பொண்ணு முயற்சி பண்ணி அவங்கள பிடிக்கிறதுக்குள்ளே இவங்க ஒரு புடி ஒரு கடி. இங்கே எவ்வளோ பெரிய போர் போய்கிட்டுருக்கு. என் பெரிய பொண்ணு வந்து அங்கே உட்காந்து மிக்சர் சாப்பிட்டுட்ருக்கா. எனக்கு என்னன்னு அண்ணாந்தே பார்க்கல, நானும் இப்போ தான் கவனிக்கிறேன். ஒரு வழியாக புரட்டி போட்டாச்சு.
எல்லோரும் சாப்பிட உக்காந்துட்டோம். இன்றைக்கி மாமி வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா பிரியாணி, சிக்கன் பிரியாணி, காடை ஃப்ரை, முட்டை, அப்புறம் புளிப்பு, பிரியாணி கஞ்சி, எல்லாமே நல்லா இருந்துச்சு. என் பொண்ணு வந்து தூக்க கலக்கத்தில் உட்காந்துருக்காங்க, டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. அதான் அண்ணாந்து அண்ணாந்து பார்த்துட்ருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சு டிவி பார்த்துட்ருந்தேன். என் பொண்ணு சீக்கிரம் வாமா ஐஸு போகுது வாங்கித்தான்னு சொன்னா. சரி இருடி வரேன்னு வந்து பார்த்தா குல்ஃபிங்க. எனக்கு குல்ஃபினா ஐஸ்கிரீமோட குல்ஃபினா அவ்வளோ பிடிக்கும். ஆனால் அந்த டைம் வந்து நான் வாங்கி சாப்பிடல, பாப்பாவுக்கு கோல்ட் ஆகிடும்னு வாங்கலை. ஸோ இந்த குட்டீஸ்ங்களுக்கு மட்டும்தான் வாங்கி கொடுத்தேன். என் பொண்ணுக்கு ரொம்ப குஷி ஆகிடுச்சு ஐஸ் வாங்கி கொடுத்தோன்னே. குழந்தைங்க எப்போதுமே எக்ஸ்பென்சிவாக காஸ்ட்லியாக வாங்கி கொடுத்தா தான் சந்தோஷப்படும் அப்படிலாம் இல்லைங்க. இந்த பத்து ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறதுல அவங்களுக்கு அம்புட்டு சந்தோஷம் இருக்குது. அது நம்ம ஏஜுக்கு வந்து அது தெரியாது. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஹாப்பியான விஷயம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வந்து என் பாட்டி வீடு. ஸோ அவங்க வீட்டில் இல்லை, வாசலில் மீன் தொட்டி வச்சுருந்தாங்களா, அதை அப்படியே கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். என் பொண்ணு வந்து ரொம்ப தேடி ஜன்னல் எட்டி பார்த்துட்ருக்கா பாருங்க, இருக்காங்களா வந்துட்டாங்களா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இல்லடின்னா நம்பவே இல்லை. ஸோ பஸ் இதை பாருங்கள், பஸ்ஸு உள்ளே போயிட்டுருக்கு, போயிட்டு திரும்ப வரும். பஸ்ஸில் ஏறியாச்சு ஒரு வழியாக. புது பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். மேடம் ரெண்டும் தூங்கிடுச்சு அசந்து. இந்த பாருங்கள், இந்த குட்டியும் தூங்கிடுச்சு, பெருசும் தூங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். நைட் டின்னர் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மேடம் வந்து கிச்சனுக்கு வந்துட்டாங்க. என்னென்னா தோசையும் கார சட்னியும் பண்ணியிருந்தேன். ஸோ இதோட இந்த vlog-ஐ முடிச்சுக்கிறேன். இந்த பாருங்கள் என் குட்டீஸை. என் சின்ன குட்டி வந்து எப்போவுமே வேலை பார்க்குறப்போ இப்படி தாங்க காலடியிலே தான் இருப்பாங்க. சம்டைம்ஸ் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் சமத்தாக இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ். டாடா, பாய்.